ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி, நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி, நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி, மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி, புனிதன் சடையமர் வனிதை போற்றி, கங்கை என்னும் மங்கை போற்றி, யமுனை நதியெனும் நல்லாய் போற்றி, நருமதை நதியாய் நல்லருள் போற்றி, சிந்து நதியின் சிறப்பே போற்றி, காவிரி நதி நங்காய் போற்றி, சிந்து நதியின் சிறப்பே போற்றி, காவிரி நதியாய் காப்பாய் போற்றி, துங்கா நதி நங்காய் போற்றி, ஆண் பொருணை அரசி போற்றி, தன் பொருணை தாயே போற்றி போற்றி. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்தெம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவில்லா எம் கோமான் தன் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய். மூரி முழங்கொலி நீரானான் கண்டாய், முழுத்தழல் போல் மேனி முதல்வன் கண்டாய், ஏரி நீரைந்தனைய செல்வன் கண்டாய், இன்னடியார்க்கின்பம் விளைப்பான் கண்டாய், ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய், அண்ணாமலையுறையும் மன்னல் கண்டாய், வாரி மதகளிர போல்வான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாலந்தானே, மறை காட்டுரையும் மணாலந்தானே. தான் தொடர்பு கொண்ட இடங்களை எல்லாம் தூய்மையாக்கும் வருண பகவானே, புனிதன் சடையமர் கங்கை பெருந்தாயே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்நன்னாளில் இவ்வளாகத்திலே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வேலூர் மாவட்டம் மற்றும் மண்டல அலுவலகம் திறக்கவிருக்கின்ற துவங்க இருக்கின்ற இந்நிலையிலே பெருமானே, தாங்கள் தோன்றா துணையாக இப்பூசையின் பொருட்டும் அதற்கு அப்பாலும் அத்தூய்மையை அருளி இந்த இடத்திலேயும் வருகின்ற அன்பர் பெருமக்கள் உள்ளத்திலேயும் அனைத்து அங்கத்தினர் உள்ளத்திலேயும் பெருமானே அத்தூய்மையை அருளி என்றென்றும் நிலை பெற்றிருக்க செய்யுமாறு தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு வழிபாடு செய்கின்றோம். ஏற்று அருளுக. ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவில அளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஆனைந்து வழிபாடு. மாயை தொடர்பான பொருட்களை சிவ சம்பந்தமாக ஆக்குதல். பாவமும் பழி பற்றற வேண்டுவீர் ஆவிலஞ்சுகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து உள்குமின் காவலாளன் கலந்தருள் செய்யுமே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழும் சுடராய் சென்று அடிகள் நின்றவாறே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின அந்த கோமியம் கொஞ்சம் போடுங்க. ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவின கருங்கலம் பாட்டில் இருக்கு பாரு. கோட்டமில்லது நாவின கருங்கலம் நம சிவாயவே சொற்றுணை வேதியல் சோதிவானவள்.